அனைவருக்கும் வணக்கம். எங்கே சென்றார்கள் போலிய புரட்சியவாதிகள்? எங்கே சென்றார்கள் கோபி சுதாகர் அப்படின்னு சொல்லி இணையம் முழுக்க பயங்கரமா கதர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, நெல்லையில சமீபத்துல கவின் அப்படின்ற இளைஞர் வந்து படுகொலை செய்யப்பட்டார். அதாவது பட்டியல் சமூக இளைஞரா வந்து ஒரு பட்டியல் சமூகம் அல்லாத ஒரு இளைஞர் வந்து வெட்டி வச்சுங்களேன், இங்க வந்து அப்படியே புரட்சி போராளிகள் எல்லாம் அப்படியே இங்க பாருங்க, அப்படியே நரம்பு இப்படி கொதிச்சு அப்படி ரத்தம் அப்படியே ரட்சகன் மாதிரி மாறிடுவாங்க. அதே பட்டியல் சமூகத்துக்குள்ளே ஒரு ஆணவ கொலை நடக்குன்னு வச்சுங்களேன், அப்படியே கோமாவுக்கு போயிடுவாங்க. ஆமா, எதுவுமே பேச மாட்டாங்க. அதுதான் வந்து தமிழகத்தினுடைய புரட்சி போராளிகளுடைய கதையா இருக்கு. நம்ம அரசியல கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா தெரியும். நெல்லையில் நடந்த கவினுடைய ஆணவ கொலைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே காட்டு மிராண்டிகள், படிக்காதவர்கள், தற்குறிகள், குற்ற பரம்பரைகள், கைரேகைக்காரர்கள், டேய் இன்னும் என்னென்னடா பேசுனீங்க. இன்னைக்கு நடந்திருக்கு நெல்லையில பிரபுதாஸ் அப்படின்ற இளைஞரை இதே காதல் விவகாரத்துல வெட்டி போட்டிருக்காங்க. இப்ப எங்கடா போனீங்க? இந்த பரிதாபங்கள் அண்ணன் கோபி சுதாகரனே, நீங்க ஒரு ரீல்ஸ் இது போட்டீங்கல்ல, கண்டென்ட் போட்டீங்கல்ல, சாதி வெறியின் பேச்சு, அப்படியே சாதி வெறியில வந்து ஒருத்தன் வெற்றியான். இங்க எந்த சாதி வெறியை ஊக்குவிச்சான்? எந்த ஆண்ட பரம்பரை வந்து இங்க வெட்டினான்? இந்த ரெண்டு இன்னைக்கு நடந்திருக்க விஷயத்துல வந்து ரெண்டுமே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், வெட்டினவனும் வெட்டு வாங்கினவனும். இந்த இதுக்கு யாரு காரணம்? இதை எந்த சாதி சங்கத்துக்காரன் ஊக்குவிச்சான்? இது சரிங்களா, இது எந்த சாதி வெறியில வருது என்னன்னு பாட்டு சொல்லுங்க. நீங்க தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு என்னன்னா, பட்டியல் சமூகத்தவரால் ஒரு பிற சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்ட வச்சுக்கங்களேன், நவதுவாரம் அமைக்கிட்டு இருப்பாங்க. இதே பட்டியல் சமூகத்தவர் வந்து பிற சமுதாய மக்களை பாதிக்கப்பட்டார்னா அப்படியே தையத்தக்கம் கொதிப்பாங்க. அதாவது இங்க வந்து அரசியல் இதை செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிடவாதிகள். நம்ம படிச்சு மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த பட்டியல் சமூக இளைஞர்களுக்கு 100ல எங்கேயோ ஒரு கொலை நடக்கும். நம்ம நேற்று அந்த காணொலி சொன்னோம், பழைய காணொலி பார்த்தீங்கன்னா தெரியும். எங்கேயோ கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டு இதே மறவரும் தேவேந்திரரும் எங்கேயோ எவ்வளவு பேர் இருக்காங்க சரிங்களா. எங்க சொந்தக்காரவங்களும் எவ்வளவு பேர், 5 பேர் 6 பேர் கலப்பு திருமணம் பண்ணியிருக்காங்க இருக்கிறாங்க, நல்லபடியா வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கேயோ ஒண்ணு நடக்கும். ஆனா மொத்த சமூகம் கெட்டவனா பேசுவாங்க. ஏன்னா அவனுக்கு ரெண்டு தமிழ் சமூகங்களும் ரெண்டு ஒண்ணு நடந்துடக்கூடாது. வடக்க வன்னியர் பறையர் சமூகத்தை அப்படியே அப்படியே எதிரும் புதிரும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க கட்சியிலே ஒரு கையால வச்சுக்கிடுவாங்க, கொத்தடிமை ஒருத்தனை வச்சுக்கிடுவாங்க, பிளாஸ்டிக் சேர் கொடுத்துக்குருவாங்க. அவர் என்னன்னு பார்த்தீங்களே, ஏதாச்சும் ஒண்ணு பேசி வச்சுங்களே, சம்மந்தம் இல்லாம என்னை திரௌபதி அம்மன் கோயிலுக்கு விடுவார்களா அப்படின்னு கேட்பாரு. ஆனா அவரு வந்து ஏன் என்னை காந்தாரம்மன் கோயிலுக்குள்ள விடுவீங்களா அப்படின்னு கேட்க மாட்டாரு சரிங்களா. அப்படின்னு நேரத்தை அந்த மாதிரி பேசுவார். அவரே வந்து இதே வந்து ஒரு வன்னியரோ ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த சமூகத்தை அப்படியே அவருக்கெல்லாம் அப்படியே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆதி வெறியர்கள் ஆண்ட பரம்பரைகள் மீச அப்படியே முறுக்குவாரு. ஆனா அவர் சமூகத்துக்கு சேர்ந்தவர் செஞ்சான்னா குடிக்கிற தண்ணியில மலத்தை கறந்தா கூட அவன் ஜாதிக்காரன் சொல்லி ஜாமீன்ல எட்டு வருவார். அதுதான் அவரோட சாதி பாசம். இதுல இருந்து யார் ஜாதி வெறியர்கள்? இந்த ஜாதி வெறியை பேசியதே பாருங்க, அவனை கூட விட்டுலாமுங்க. அவனாச்சும் நான் ஜாதி வெறின்னு சொல்லி நேர்மையா வெளியில பேசிட்டு போறேன், அவன் எதிரின்னு வச்சுக்கிறேங்க. இந்த துரோகிகள் இருக்காங்க பாருங்க, அவங்க ஆத்தாடியே அப்படியே ஜாதி இல்ல ஜாதினால என்ன மயிராக போகுது அப்படி இப்படின்னு பேசுவாங்க. சமயம் பார்த்து காலை வாரி விட்டுருவாங்க, முதுகுல குத்தி விட்டுருவாங்க. அவங்க தான் இந்த கோஷ்டி துரோகிகள். இவங்களை எதுக்கு நம்ம தோல் உரிக்கிறோம்னா, எதிரி பாருங்க, நீங்க இந்த ஜாதி பெருமை பேசுறேன் பாருங்க, அவனை கூட அவனை வந்து அவன் நேர மனசுல உள்ள பேசி போய், ஆனா இவங்க மனசுல வச்சுக்கிட்டே உங்களை வஞ்சாங்க இருப்பாங்க, கழுத்து இருப்பாங்க. ஜாதி ஜாதி இல்லைன்னு சொல்லுவான், எங்க எது நடந்தாலும் என்ன ஜாதின்னு பார்த்தா குரல் கொடுப்பான். இப்ப இன்னைக்கு இங்க நடக்கிறது பாருங்க, போராட்டம் பண்ணிருக்காங்க. போராட்டம் பண்ண சொல்ல இது வந்து ஆணவ கொலை அப்படின்னு கத்துனாங்க. இல்லைங்க ரெண்டு பேருமே ஒரே சமூகம் சொல்ல பொத்திட்டு போயிட்டாங்க. இவ்வளவுதான் இவங்களுடைய சாதி ஒழிப்பு சமத்துவம். இன்னைக்கு அந்த மீடியா போல ஏன் பேசல? ஏன்னா நான் நல்லா வாயில அசை ஓட்டிங்களா, இன்னைக்கு என்னடா கோமாக்கு போயிட்டீங்களா, இல்ல வாய் எதுவும் 4 நாள் அசை போட்டதுல வாய் எதுவும் வலிக்குதா? இப்பயாச்சும் புரிஞ்சுக்கிறீங்க தமிழர்களே, உங்களை சுத்தி என்ன அரசு நடக்குது. நம்மளை தமிழ் குடிகளை ஒன்று இணைய விடாம என்ன எவன் ஆண்டு கட்டிருக்கான்? தமிழையும் ஜாதி பூரா வன்னியர் நான் தான் ஆண்ட பரம்பரை, தேவர் நான் தான் ஆண்ட பரம்பரை, தேவேந்திர நான் தான் ஆண்ட பரம்பரை, எல்லாரும் ஆண்ட பரம்பரை பேசுற நீ எங்கடா ஆண்டு இருக்க? ஆண்ட பரம்பரையா தான் இருங்க. என்னைக்கோ நாள் நடந்துச்சு. இன்னைக்கு என்ன இருக்க? இன்னைக்கு அடிமையா தானே இருக்க. எல்லாரும் சேர்ந்து யாருக்கு அடிமையா இருக்க? தமிழனே இல்லாத ஒருவனுக்கு அடிமையா இருக்க. அங்க போய் கூல கும்பிடு போட்டுக்கிட்டு இருக்க. சரிங்களா? இப்படியே நம்ம சண்டை போட்டுட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கணும். இனிமேச்சும் கொஞ்சம் புத்தியில தெளிவு வந்து இதுக்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, நம்மளை யார் இப்படிலாம் ஆள வைக்கிறாங்க? இந்த மீடியாக்கள் இருக்கு பாருங்க. நீங்க மீடியாக்கள் மாதிரி ஒரு இந்த RS Bharathi சொன்னார் பாத்தீங்களா, ஒரு வார்த்தை போட்டு சொன்னார், இவங்கெல்லாம் இந்த குறுப்புன்னு. அவங்க தான் அவங்க வந்து அந்த எலும்பு துண்டுக்கு மேல இருக்க தலைவர் என்ன வாழா என்ன எலும்பு துண்டு போறத மாதிரி இவங்க வாலாட்டுவாங்க. இதை பத்தி பேசினா பேசுவாங்க, இதை பத்தி பேசாதனா பேச மாட்டாங்க. அப்படிதான் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே செலக்டிவ் அம்னிசியா. எதை பேசினா இங்க வந்து ஒரு வைப்ரேட் ஆகும், தமிழ் மண்ணில் ஒரு வைப்ரேட் ஆகும், அதை பத்தி தான் பேசுவாங்க. இப்ப பட்டியல் பட்டியல் சமூகம் அடிச்சுக்கிட்டா அதை பத்தி யாருப்பா, இல்ல ஒரு பட்டியல் சமூகத்துக்காரர் வந்து ஒரு பட்டியல் சமூகம் இல்லாத சமூகத்தை அடிச்சுட்டு அதை பத்தி எவனும் பேச மாட்டாங்க. இப்ப இந்த தூத்துக்குடி விவகாரம் நடந்துச்சுல நம்ம கவின் கொலை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில கல்லூரி மாணவி 28/7/2025 தூக்கு போட்டு கொண்டு விட்டா இறந்துக்கிச்சு அந்த பொண்ணு. என்னன்னா தன்னத்துக்கு வந்து ஒருத்தன் டார்ச்சர் கொடுத்துருக்கீங்க, லவ் டார்ச்சர் கொடுத்துருக்கீங்க, தாங்க முடியாம இறந்துக்கிச்சு. இதை பத்தி எவனாச்சும் பேசினாங்களா? இது எந்த கொலையில வரும்? எவனும் பேச மாட்டேன். இப்ப ராணிப்பேட்டையில வந்து ஒரு கல்லூரி மாணவியை வந்து கவியரசு அப்படின்ற இளைஞர் வந்து கத்தியால அப்பா முன்னாடி கத்தியால குத்தி கொண்டிருக்கான். இந்த கவினுடைய பிரச்சனைக்கு அப்புறம் நான் சொல்றது பூராமே எந்த மீடியா வச்சு உங்களுக்கு காமிச்சாங்களா? எவனும் பேச மாட்டாங்க இதை பத்தி. ஏன்னா இதெல்லாம் அதை கொண்டது பூரா யாருன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதை ஒன்னா நம்ம கவின் வேற பேசிக்கிட்டு இருக்க ரெண்டே நாள்ல உடுமலைப்பேட்டையில ஒரு லாக்அப் டெத் மரணம், பழங்குடின ஒரு முதியவர் இறந்து போயிட்டாரு. அதை பத்தி எவனும் பேசல, அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. என்னைக்காச்சும் இங்க இருக்க மீடியாக்களோ இங்க பத்திரிகைகளோ ஒரு தேவரும் ஒரு தேவேந்திரனும் ஒற்றுமையா இருந்தாரு பாருங்க, எவ்வளவு அன்பு. நாங்க இருக்கிறோமுங்க, நான் சாட்சி. நாங்க போய் எங்க எங்க ஊர்ல எங்க devendrakula velalar சமூகம் சாமி கும்பிட்டானா வந்து டொனேஷன் எழுதுப்பா தம்பி, அப்போ இவங்க எழுதுங்க அப்படின்றாங்க. பத்திரிக்கை கல்யாணம் வச்சா பத்திரிக்கை அப்போ வந்துருங்க அப்படின்றாங்க. நாங்க போய் கல்யாணம் வச்சா பாடியப்பு, நாங்க பாடியப்புன்னு கூப்பிடுவோம் அவங்கள, பறையர் சமூகத்தையும் பள்ளர் சமூகத்தையும் பாடியப்பு வந்துருங்க. எங்க பசங்க எல்லாம் மாலை போட்டுருப்பாங்க முருகனுக்கு, கூப்பிடுவாங்க, போய் சாப்பிட்டு வருவான். எந்த இதுவுமே இல்லைங்க, நல்லபடியா வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. நல்லது செஞ்சா உன்னை பேச மாட்டாங்க, ஆனா கெட்டது செஞ்சா உன்னை தூட்டுறதுக்கும் 100 பேர் இருக்காங்க. அந்த அரசியலை புரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க, சரியா? நீங்க இப்ப நான் சொல்றது வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் வந்து வன்னியரோ நாடாரோ கவுண்டரோ தேவரோ கோனாரோ யாரா வேணா முத்திர யாரா வேணா இருங்க, நீங்க எல்லாம் வந்து நெருப்பு மேல நடக்கிற மாதிரி நீங்க ஒரு சின்ன தவறு செஞ்சு வச்சுங்களேன், உங்களை கடிக்கிறதுக்கு அப்படியே ஓனாய் மாதிரி வருவாங்க. ஆனா நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா உங்களை பாராட்டுறதுக்கு எவனும் வரமாட்டாங்க, சரிங்களா? அதனால ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இதே நடக்கிற அரசியலை வச்சு நான் சொல்றேன். உங்களுக்கு பின்னாடி இருக்க அரசியலை தெரிஞ்சுக்கிறங்க, புரிஞ்சுக்கிறங்க, நல்லதொரு தலைமைகளை தேர்ந்தெடுங்க. நன்றி.